அன்புள்ள சகோதரர்களே, அது மாத்திரமல்ல, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்துடைய செய்தியில் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு என்ன ஒரு ஒரு தவறு செய்கிறார். அதன் காரணமாக மீனில் என்னது அதை விழுங்கப்பட்டார். அந்த விழுங்குற நேரத்தில் வந்து மீனுடைய வயிற்றுக்குள்ளேருந்து ஒரு துவா கேட்கிறார். என்ன கேட்கிறாரு? லா இலாஹ இல்லா அன்த் சுப்ஹானக் இன்னி குன்து மினல் ஸாலிமீன். வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹ், யா அல்லாஹ், உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீ தூய்மையான. மீன் ஒன்று விழுங்குதுன்னா எதுக்கு விழுங்குது? சாப்பிட்றதுக்கு. மீன் ஒன்றை விழுங்குதுன்னு சொன்னால் சாப்பிடுவதற்குத்தான் மீன் விழுங்குது. பாதுகாப்பாக உள்ளுக்கு வச்சு கண்டிக்கிறதுக்கு மீன் என்ன செய்யாது? விழுங்காது. ஆனால் விழுங்கப்பட்டவர் பாதுகாப்பாக வயிற்றுக்குள்ளே இருக்கிறார் என்று சொன்னால் அது ரப்புல் ஆலமீனுடைய ஒரு அற்புதம். ரப்புல் ஆலமீனுடைய அற்புதம். அற்புதத்தில் படிப்பினை பெறுங்கேண்டா. கடலில் உள்ள திமிங்கலங்கள் தான் தே தேடி சுறா இருக்குது, திமிங்கலங்கி இந்த மாதிரி ஒரு டைப் ஆஃப் சுறா இருக்குது, அது எங்கே அதை தேடி தெரிஞ்சிருக்கிறேன், அதுக்குள்ளே வயிற்றுக்குள்ளே இருக்கலாண்டு இதை எப்படி அற்புதமாக இல்லாமல் ஆக்குறேன்னு என்ன ஆய்வு செஞ்சிருக்கிறான். அதானே அர்த்தம். அன்புள்ள சகோதரிகள், எங்களுக்கு என்ன படிப்புன்னு தெரியுமா? ரப்புல் ஆலமீன் நினைத்தால் இந்த உலகத்தில் உனக்காக ஒரு அற்புதம் நிகழ்த்துவான். நீ செய்து போற தவறாக இருந்தாலும் நீ அல்லாஹ் உன்னை விரும்புகிறவனாக இருந்தால் அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். நீ செஞ்சது தவறு, ஆனால் அல்லாஹ் உன்னை விரும்புகிறான், அதனால் அல்லாஹ் உனக்கு என்ன பாதுகாப்பா என்றதான் உள்ள படிப்பினை. பசிக்காக விழுங்கிய நேரத்தில் உனக்கு பாதுகாப்பா ரப்ப என்ன செஞ்சான் தந்த அந்த உணர்வு. அல்லாஹ் தாலா சொல்ற ஃபலவுலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹி லலபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபஅஸூன். அவர் தஸ்பீஹ் செய்யக்கூடியவர்களாக இல்லை என்றால், தஸ்பீஹ் செய்யக்கூடிய மனிதர்களில் அவர் இல்லாமல் இருந்திருந்தால் அந்த வயிற்றிலேயே மறுமை வரைக்கும் அவர் என்ன செஞ்சிருப்பார்? இருந்திருப்பார் என்றால் அல்லாஹ். அப்படின்னா என்ன? தண்டனையாக கொடுத்திருப்பார். சாப்பிட்டு இருக்காது, வெளியே வந்திருக்க மாட்டார். சாப்பிட்டு இருக்காது, வெளியே வந்திருக்க மாட்டார், அங்கேயே என்ன செஞ்சிருப்பார்? இருந்திருப்பார். ஒரு சிறை மாதிரி அதுக்குள்ள என்ன செஞ்சிருப்பார்? இருந்திருப்பார் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, இது நம்ம பெற வேண்டிய ஒரு முக்கியமான உணர்வுகளில் உண்டு. ஒரு ஒரு முஃமின் ஈமானிய உணர்வோடு இருக்கின்ற அந்த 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 அதாவது பலம் இருக்குதே, இது ஒரு மிக முக்கியமான ஒரு பலம். எப்பொழுதுமே எல்லா இடங்களிலும் இந்த அமைப்பிலே நம்ம என்ன செய்ய வேண்டும்? இருந்து கொள்ள வேண்டும். இன்னும் பல செய்திகளை நம்ம என்ன செய்யலாம்? தொடர்ந்து சொல்லலாம். இதில் நம்ம புரிந்து கொண்ட இந்த படிப்பினைகள்ல இருந்து எங்களோட உள்ளத்திற்குள்ள இரையச்சம் என்று சொன்னால் கஷ்ட நேரங்களில் இறைவன் ஞாபகம் வருவதும், துன்ப நேரங்களில் இறைவன் ஞாபகம் வருவதும், நல்ல வணக்க நேரங்களில் இறைவன் ஞாபகம் வருவதும் அல்ல. எங்களோட அன்றாட வாழ்க்கையுடைய உழைப்பு, குடும்பம், எல்லா இடங்களிலிருந்தும் இறை ஞாபகங்களோடு இருத்தல். இறை ஞாபகங்களோடு இருத்தல் தஸ்பீஹ் திக்ர்களை சொல்லலை. நம்ம எது இருந்தாலும் அந்த இடத்துல இறைவனுடைய அந்த மனநிலை நம்முடைய உள்ளத்தில் இருந்துட்டு இறைவன் அப்படின்னு. ஆனால் இந்த தன்னி அப்தி, என்ன அடியானின் எண்ணத்திலேயே நான் இருக்கிறேன், அவன் என்னை எப்படி நினைக்கிறான் அப்படித்தான் நான் இருக்கிறேன். அப்போது இந்த உணர்வு நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தௌஃபிக் நமக்கு கிடைக்க வேண்டும். இறுதியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். அதாவது ஒரு நல்ல மனிதராக நம்மளை பயிற்றுவித்துக் கொள்ள ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு செய்தி, சஹீஹ் முஸ்லிமிலே சஹீஹ் புகாரில் வரக்கூடிய செய்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்று. அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, அர்பஊன ஹஸ்லா, நாற்பது பண்புகள், நாற்பது பண்புகள்.
அலாஹுன்ன மனிஹத்துல் அன்ஸ், அதில் மிக உயர்ந்தது அதை ஒரு ஆ ஒரு ஆட்டிலிருந்து பயன் பெற்று கொள்வதற்காக பக்கத்து வீட்டுக்காரருக்கோ தேவையுடையவருக்கோ உங்கள் ஆட்டை அனுப்பி வைப்பது. ஒரு பால் கறந்து கொள்ளட்டும், அதிலிருந்து அவங்க நாலஞ்சு நாளைக்கு ஒரு பால் கறந்து கொள்ளட்டும், அல்லது அப்போ பால் கறந்து கொள்ளட்டும், அதில் ஒரு பயன் பெற்று கொள்ளட்டும் என்று ஒரு ஆ ஒரு ஆடை அடுத்த வீட்டுக்கு தேவையுடையவருக்கு கொடுத்துட்டு எடுக்கிறது. அன்பளிப்பு கொடுக்கறதில்ல, அந்த ஆட்டை கொடுத்து விட்டு எடுப்பது. அவர் நல்ல பால் மடி கணத்தரிக்கும், நீங்கள் அந்த ஆட்டு பாலை குடிக்கும்னு நினைப்பீங்க, இல்லை அடுத்தவர் என்ன செய்யட்டும் அதில் பயன்பெறட்டுன்னு கொடுத்துறது. இது உயர்ந்த பண்பாடு. நாற்பது பண்பாடுகள், அதில் உயர்ந்த ஒரு பண்பாடு சொல்லிட்டு சொல்கிறாங்க, மாமின் ஆமிலின் யஅமலு பி ஹஸ்லத்தி மின்ஹா ரஜா தவாபிஹா வ தஸ்தீக மவ்ஊதிஹா மவ்ஊதிஹா. இந்த நாற்பதுல ஒன்றை யாராவது தொடர்ந்து கடைபிடிச்சு வாராரு, அதை உண்மைப்படுத்தி அதனுடைய கூலி எனக்கு கிடைக்க வேண்டும் என்று வாழ்நாள் முழுத நாற்பதில் ஒன்றை ஒருவர் கடைபிடித்து வந்தாலும் இல்லா அத்ஹலஹுல்லாஹு பிஹல் ஜன்னா, அல்லாஹு தாலா அதை கொண்டு அவரை சொர்க்கத்தில் நுழைவிப்பான். ரசூலுல்லாஹ் சொல்றான். அதில் ஒன்றை காலம் முழுமையாக அதை உண்மையாக நம்பி கூலியை எதிர்பார்த்து செய்துவிட்டு வந்தால் அல்லாஹு தாலா அவரை மறுமையில் சொர்க்கத்தில் நுழைவிப்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இதில் அறிவிக்கக்கூடிய ஹஸ்ஸான் இப்னு அத்தியா சொல்கிறாரு, ரசூலுல்லாஹ் இவ்வளோதான் சொன்னது. ஃபஅதத்னா மா தூன மனிஹத்தல் அன்ஸ், அவர் ஒரு அந்த அறிவிக்கிற அப்துல்லா இப்னு அம்ர் அறிவிக்கின்ற அறிவிப்பாளர்கள் ஒருவர். நாங்கள் எண்ணி பார்த்தோம், நாற்பது என்ன அப்படின்னு ஒரு கணக்கு எடுக்கிறோம், இதாக இருக்குமா இதாக இருக்குமா, நாற்பதை எடுக்கிறோம். ரசூலுல்லாஹ் உயர்ந்ததா என்ன சொல்கிறாங்க, ஆட்டை அனுப்பி அதனுடைய பாலை கறந்து கொண்டு, அப்போ அதுக்கு கீழே உள்ளதாக தான் பார்க்கணும், அதுக்கு மேலுள்ளதா இல்லை. அப்படி நம்ம எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் மின் சலாத்துக்கு பதில் சொல்லுதல், ஒ தஷ்மீத்தில் ஆதிஸ், யாராவது தும்மினால் அவர் அல்ஹம்துல்லா சொன்னால் அவருக்கு யர்ஹமுக்கல்லா என்று சொல்றது, வ இமாதத்தில் அதா அனி தரீக், வீதியிலிருந்து அசுத்தங்களை அகற்றுவது. இந்த மாதிரி நம்ம தொகுத்து பார்த்ததில் பதினஞ்சு எங்களுக்கு தாண்ட இல்லாமல் இருந்துச்சு, பதினைந்தை தாண்ட முடியாமல் இருந்தது. இன்னும் சிலர் நாற்பதுக்கு மேலே இருக்குது அப்படின்னு இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி சொல்றாரு. நாற்பதுக்கு மேலே இருக்குது அப்படி என்றது இதுக்கு கீழே இருக்குதான்னு பார்க்கணும். என்ன இந்த ஆட்டு ஆட்டை அனுப்பி பால் கறந்து கொள்ளல் என்ற அந்த தர்மத்துக்கு கீழே இருக்குதான்னு பார்க்கணும். அதுக்கு மேலே என்ன செய்யக்கூடாது, அது போகவும் கூடாது. அப் அதை இது கொஞ்சம் கணக்கு எடுத்தால் ஓரளவுக்கு நம்ம என்ன செய்யலாம், அவைகளை அடைந்து கொள்ளலாம். நாற்பதை அடையாது விட்டாலும் சரி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் அதை சொல்லாமல் போயிருக்க வேண்டும் என்றால், நாற்பதுக்குள்ள வரையறுத்துட்டா நாற்பதுக்கு வெளியுள்ள நிறைய நல்ல பண்புகளை மக்கள் என்ன செய்யாமல் விட்டு விடுவார்கள் என்பதனால இந்த பொதுவாக ரசூலாங்க அடையாளப்படுத்திட்டு அதை உயர்வையும் அடையாளப்படுத்திட்டு ரசூலாங்க போய்க்கிறாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் நிச்சயமாக இதில் சில விஷயங்கள் வரும் என்று சொல்லலாம். அதில் ஒன்று இந்த சலாத்துக்கு பதில் சொல்லல் தொடரேச்சையாக கடைபிடிக்கணும்.
அடுத்தது யாராவது அல்ஹம்துலில்லாஹ் சொன்னால் யர்ஹமுக்குல்லாஹ் சொல்கிறது. அதுபோல் வீதியில் அசுத்தங்களை நம்ம போகிற வழிகளில் நம்மளால் முடிஞ்ச லெவலுக்குள்ளே இருந்தால் அதை செய்கிறது. அந்த மாதிரி சில பண்பாடுகளை நம்ம தொடர்ந்து கடைபிடித்தல் அவர் அந்த அதனாலே சொர்க்கத்தில் நுழைச்சிடும். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒரு மனிதர் சொர்க்கத்தில் சு உழண்டு சுழண்டு கொண்டிருக்கிறார். எதன் காரணமாக? வீதியில் குறுக்காக இருந்த ஒரு மரத்தை அவர் நீக்கிவிட்டதன் காரணமாக சொர்க்கத்தில் இருக்கிறார். அப்போ இது என்ன சிறந்த பண்பாடுகள் உண்டு. கால்நடைகளுக்கு உணவளித்தல், அதன் காரணமாக சொர்க்கத்தில் போனது என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இது மாதிரியான ஒரு பண்பாட்டை ஒருத்தர் தனக்குள்ள வளர்த்து கொண்டால் அதன் மூலம் அவருக்கு சொர்க்கம் என்ன செய்யும், கிடைக்கும் என்று சொன்னதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த செய்திகளின் ஊடாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எமக்கு இறையச்சத்தை, அல்லாஹும்ம ஆத்தி நஃப்சி தக்வாஹா வஸக்கிஹா அந்த கைரு மன் ஜக்காஹா, இந்த துவா, யா அல்லாஹ் எனது உள்ளத்துக்கு தக்வாவை தா, எனது உள்ளத்துக்கு இறையச்சை தா, இறையச்சத்தை தா. அல்லாஹுமின் யஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா, யா அல்லாஹ் நேர்வழியையும் இறையச்சத்தையும் போதுமென்ற மனப்பான்மையையும் நான் உன்னிடத்திலே கேட்கிறேன். இது போன்ற பிரார்த்தனைகளை கேட்டு இந்த ரமதானில் இறைவன் இறைவனுடைய என்ன இறைவனுடைய அந்த அச்சத்தோடும் இறைவனுடைய முராக்கபா, இறைவன் நம்மை கவனிக்கிறான் என்ற அந்த எண்ணங்களோடும் அனுதினமும் வாழக்கூடிய ஒரு அடிமைத்தன்மை அல்லாஹு தாலா தந்தருள் புரிய வேண்டும். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.